Annamalai அவர்கள் இங்க இல்லைன்னா இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா, அப்ப அவர் இருந்தா இவங்க எல்லாம் துக்கமா இருக்காங்கன்னு தானே அர்த்தம். அப்புறம் எப்படிங்க வந்து அவர் ஆளே இல்லைன்னு சொல்ல முடியும்? இதுக்கு மட்டும் பதில் சொல்லிருங்க, அதுக்கு மேல நான் எந்த கேள்விக்குமே வரல. ஏன் உங்க ஸ்கூல்ல எல்லாம் நீங்க சிபிஎஸ்சி கொடுக்குறீங்க? அது நல்லதுன்றதுனாலயா? இல்ல இல்ல நல்ல விஷயத்தெல்லாம் நாங்க வந்து கொடுக்க மாட்டோம், அது வேணும்னா நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிச்சுக்காங்க. இவரை யாரு வந்து எங்க தம்பி தம்பின்னு சொல்ல சொன்னது? அவரு ஹீரோங்க. ஹீரோ தான் மத்தவங்களை வந்து காப்பாத்துவாங்களே தவிர ஹீரோவை போய் மத்தவங்க காப்பாற்ற மாட்டாங்க. இவரு தலைகீழ பண்ணியிருந்தாரு. நான் சினிமா வச்சு சொல்றேன்னு பாக்குறீங்களா? அது சினிமாவை வச்சுதானே அவர் விஜய் அவர்களுடைய ஒரு பிம்பமே உருவாக்கப்பட்டுள்ளது. மற்றபடி அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? திடீர்னு பாத்தீங்கன்னா Edapadi யார் அவர் வந்து அறிவுத்திறன் மிக்கவராக இருக்கார் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுத்துக்கிறாங்க. ஆனா இவரே தான் அதுவே ஒரு அடிமை. யார சொன்னாருன்னு கேளுங்க. இப்ப நினைச்ச நேரத்துக்கு ஒண்ணு பேசுறது, அந்த அந்த நேரத்துல ஒரு காமெடி பண்ணிட்டு போறது.
இல்ல, சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அரசியல் செய்யணும்ல சார்.
அதனாலதான் நான் சொன்னேன், சூழ்நிலைக்கு ஏற்ற அரசியல் இல்லை, சூழ்நிலைக்கு ஏற்ற காமெடி பண்ணியிருக்காரு. அப்போ அந்த மனுஷனா கூட மதிக்காம அதுவே அடிமை அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா இவர் வந்து எஸ்பி வருண்குமாரையோ மத்தவங்களையோ குறை சொல்றதுக்கு இவருக்கு என்ன யோகியதை இருக்கு? அப்ப அரசியல்வாதிகள்லாம் என்ன ஒண்ணா பேசலாம், மத்தவங்க பேசக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அவதூறுனா யாரா இருந்தாலும் அவதூறு தாங்க. சட்டம்னு ஒண்ணு இருக்கும்போது அதை ஃபாலோ பண்ணணும். அதே சமயத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சினிமா உலகத்துல மட்டும் இல்ல சார், பல இடங்களிலும் தொடர்ந்து நடந்து வருகின்றது. இதுக்கு வந்து நம்மளாம் ஆம்பளைங்கன்னு சொல்லிக்கிறதுக்கே வந்து வெக்கப்படணும். சொல்ல போனா நான் வந்து அவங்களெல்லாம் ஆம்பளைங்கன்னு சொன்னா காரி துப்புவேன்.
IND TAMIL நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் jampavanarun அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்.
சார், இப்போ Annamalai அவர்கள் படிப்பிற்காக லண்டன் சென்றிருக்காரு சார். இந்த வேளையில பாத்தீங்கன்னா எதிர்கட்சிகளான திமுக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும், தமிழகம் ஒரு அமைதி பூங்காவா நிலைகிறதுன்னு சொல்றாங்க. பாஜக சார்புல ஒரு வருத்தம் இருந்தாலும் அதிமுக திமுக சார்புல ஒரு சந்தோஷமா இருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க, அமைதி பூங்கானா இது வரைக்கும் அர்த்தம் வேற இல்ல சொல்லியிருந்தாங்க, நீங்க என்ன புதுசா சொல்றீங்க? அமைதி பூங்கான்னா சட்டம் ஒழுங்கு நன்றாக இருக்கின்றது, இந்த குற்றங்கள் எதுவும் நடைபெறவில்லை, மக்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, தமிழகம் அமைதி பூங்கா, இந்த அர்த்தத்தில் தான் இவ்வளவு நாளா சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
மேபி அப்ப அரசியல்ல வான வேடிக்கைகள் இல்லைன்னா அது உடனே அரசியல் அமைதி பூங்கா ஆயிடுமா? அது எனக்கு தெரியலங்க. சமீபத்துல அதிமுக ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, பாருங்க Annamalai அவர்கள் போன உடனே அப்படியே அமைதியாக இருக்கின்றது அப்படின்னு.
ம்.
ஏங்க அவர் தான் போயிட்டார்ல, அமைதியா இருக்குதுன்னு சொல்றீங்களே, அப்புறம் ஏன் அவரை பத்தியே பேசி நிக்கிறீங்க நீங்க? அவரு கோயம்புத்தூர்ல போட்டி போட்டாரு, அவர் பேர் என்னது, சிங்கை ராமச்சந்திரன். அவர் சொன்னார் Annamalai எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னாரு.
சிங்கை ராமச்சந்திரன்.
சரி, அவர் ஒரு ஆள் இல்லைல்ல, அப்புறம் ஏன் அவர் வந்து ஒத்தைக்கு ஒத்தை விவாத மேடைக்கு வராரா அப்படின்னு கேக்குறாரு?
ம்.
நீ பெரிய ஆளுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க விவாதத்துக்கு கூப்பிடுங்க. இப்போ ட்ரம்ப் வந்து பாத்தீங்கன்னா கமலா ஹாரிஸ் நான் வரேன் அப்படின்வாங்க, ரெண்டு பேருமே பிரசிடென்ஷியல் கேண்டிடேட்.
ம்.
அதை விட்டு விட்டு ட்ரம்ப் வந்து என்ன கூப்பிடுவாரா ஒத்தைக்கு ஒத்தை விவாதத்துக்கு வாங்க, நான் யாருன்னே அவருக்கு தெரியாது, ரைட்டா?
ம். ம்.
இவங்க சொல்றதுனால ஆளே கிடையாது அப்படின்னு. அப்புறம் அவரை எதுக்கு இவங்க கூப்பிட்டுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
ம்.
அடுத்தது Annamalai அவர்கள் இங்க இல்லைன்னா இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னா, அப்ப அவர் இருந்தா இவங்க எல்லாம் துக்கமா இருக்காங்கன்னு தானே அர்த்தம்.
ம்.
அப்புறம் எப்படிங்க வந்து அவர் ஆளே இல்லைன்னு சொல்ல முடியும்? அப்ப இவங்களெல்லாம் தூங்க விடாம செஞ்சுட்டு இருக்கவர் Annamalai அப்படின்னு பாஜக சொல்லியிருந்தாங்க. அதை வந்து ஆமா அப்படின்னு அவங்க உறுதி பத்திரம் எழுதி கொடுக்குறாங்க சார். அது இதுல இருந்து புரியலையா அவங்களுக்கு? அவர் இருந்தாலே இவங்களுக்கு தூக்கம் போச்சு, இவங்களால நிம்மதியா இருக்க முடியல.
ம்.
Annamalai மூணு மாசம் லண்டன் போய்க்கிறார். அப்போ இது எப்படி இருக்குன்னா, ஆஹ் நம்ம ஸ்கூல் படிக்கும் போது கவர்மெண்ட் ஸ்கூல்ல, பிரைவேட் ஸ்கூல் பத்தி என்ன தெரியாதுங்க, திடீர்னு ஒரு பீரியட் வாத்தியார் வரல, இல்ல வந்து பாடம் தின்னுகிற வாத்தியார் வந்து திடீர்னு எச்எம் கூப்பிட்டாரு அப்படின்ட்டு டேய் எல்லாம் அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
ம்.
அவர் அப்படி வெளில போனோடனே பசங்க எல்லாம் பயங்கர குசாலாயிருவாங்கன்னு வச்சுக்கேன்.
ம்.
ஒரே கும்மாளம், ஆ ஒண்ணு கத்திக்கின்னு ஒருத்தனோட ஒருத்தன் பேசிக்கின்னு அவ்வளவு சந்தோஷமா இருப்பாங்க. இந்த மாதிரில தெரியுது அண்ணன் வந்து Annamalai போன உடனே நாங்க அமைதியா இருக்கோம் அப்படின்னு சொல்றது. இல்ல காமெடியா இருக்கு சார்.
முதல்வர் வந்துட்டு வெளிநாடு பயணம் போயிருக்காரு சார், முதலீடுகள் ஈர்க்க. இந்த நேரத்துல நீர்வளத்துறை அமைச்சர் அ துரைமுருகன் அவர்களும் சிங்கப்பூர் போயிருக்காரு. என்ன காரணம் சார்?
ஏங்க அவர் அமெரிக்கா போனா இவரும் அமெரிக்கா தான் போகணுமா? இவர் வேற ஊர்லாம் போக கூடாதா? என்னங்க நீங்க பேசுறது?
இல்ல அவர் வந்து முதலீடுகள் இவரு எந்த காரணத்துக்காக போயிருக்காரு?
ரைட்டு,
எந்த பர்ப்பஸ்க்காக போயிருக்காருன்றது.
என்ன கதையா இருக்கு? அவரு வந்து சொந்த காரணங்களுக்காக போலாம், என்ன வேற ஊருக்கே போக கூடாதுன்னு சொல்றீங்களா நீங்க? முதலமைச்சர் மட்டும்தான் போனோமா, மத்தவங்க எல்லாம் போக கூடாதா?
ம்.
இவர் வந்து முதலீடுகளை ஈர்க்க, கரெக்ட், முதலீடுகளை ஈர்ப்பதற்கு முதலமைச்சர் போயிருக்கார்.
ம்.
நீர்வளத்துறை அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள் சொந்த காரணங்களுக்காக போயிருக்கலாம். இதையெல்லாம் நீங்க கேள்வி கேட்டுக்கிறீங்க, என்ன போகவே கூடாதா? பர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணுமா? ஏங்க எவ்வளவு மூத்த அமைச்சர் அவரு, அவருக்கு இதுக்கு கூட உரிமை இல்லையா? என்ன நீங்க இந்த பொதுப்பணித்துறையை தான் அப்படிங்கிட்டீங்க அப்படின்னா சரத், இது ரொம்ப அநியாயம் சரத் நீங்க கேட்கறது.
இல்ல சார். நம்ம தமிழகத்துல முதல்வர் இல்ல சார். அதுக்கான அடுத்த கட்டத்துல இருக்கவரு துரைமுருகன். அடுத்த பணிகள பார்க்கணும்ல சார் இங்க.
அடுத்த கட்டத்துல இருக்கவர் இவருன்னு நீங்க தான் சொல்றீங்க. இந்த பதினாறு வயதுடைய படம் பாத்தீங்களா? நீ மட்டும்தான் கோபாலகிருஷ்ணன் கூப்பிடுற அப்படின்னு கமல்.
ம்.
ஏங்க இரண்டாவது இடம்னு சொன்னா அப்ப பொறுப்புகளை ஒப்படைச்சிட்டு போயிருக்கணும் இல்லையா? அதெல்லாம் இல்லை, அவர் வந்து அங்கேருந்தே மானிட்டர் பண்ணிட்டு இருக்காரு. இன்னைக்கு technology has improved very much Sarath.
ம்.
ஆ நம்ம எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ வேலைக்கு வரவங்க பெரும்பாலும் வீட்டுல கேமரா எல்லாம் செட் பண்ணிட்டு இங்கேருந்தே மொபைல்ல பாத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு.
ம்.
அதனால அன்பில் மகேஷ் கூட சொல்லிக்கிறாரு பாருங்க, இந்த மாதிரி வந்து அந்த கல்விக்கான நிதி டெய்லி வந்து அப்டேட் என்னன்னு கேட்டுனுக்கிறாரு, வந்து நாங்க பேசிட்டு இருக்கோம், வந்து அதெல்லாம் எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அதனால அவர் அமெரிக்கா போயிட்டதுனாலேயே வந்து இவர் கவனிக்கணும் அப்படின்னா ஒண்ணுமே அவசியம் கிடையாது சரத். அங்கிருந்தே முதலமைச்சர் கவனித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால மேபி சில பேர் கேட்கலாம், ஏன் சார் அப்ப இவர்கிட்ட கொடுக்க கூடாதுன்னு? கொடுக்க கூடாதுன்னா இல்ல, மூத்த அமைச்சர் அவருக்கு வந்து அந்த சுமை, பணி சுமை, அதை மேல மேல ஏத்தவானாமே அப்படின்ற ஒரு நல்லெண்ணமா தான் பார்க்கணும் சார்.
ம். ம்.
நீங்க ஏன் வந்து இதை தப்பா பாக்குறீங்க?
சார், ஆளுநர் அவர்கள் வந்துட்டு இந்த மாநில கல்வி திட்டம் குறித்து பேசியதற்கு திமுக தரப்பிலிருந்து உயர்கல்வித்துறை அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இருவரும் வந்து மாற்றி மாற்றி ஒரு விமர்சனம், அதாவது காங்கிரஸ் தலைவர்களும் உள்ள வந்துட்டு விமர்சனம் பண்ணாலும் எப்படி பாக்குறீங்க சார்?
கரெக்ட். அவர் வந்து இந்த சமச்சீர் கல்வி தரம் அவ்வளவா இல்லை அப்படின்னு அவர் பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கு இவங்கெல்லாம் வந்து என்னென்னவோ பதில் கொடுத்துருக்காங்க. சரி, எல்லாம் ரைட்டு, போட்டித் தேர்வுகளுக்கு இதுதான் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு எங்க பசங்க அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. Very good.
ம்.
இப்போ நிஜமாகவே சமச்சீர் கல்வி நல்ல தரமான ஒரு கல்வி அப்படின்னு வச்சுக்கோங்களேன் சார்.
ம்.
இந்த திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளிலும் இருக்க நிர்வாகிகளோ இல்ல அவர்களது உறவினர்களோ இல்ல நிர்வாகிகள் இல்லாத வெறும் கட்சிக்காரர்களோ எத்தனை பேரு தனியார் பள்ளிக்கூடம் நடத்துறாங்க? அதுல எத்தனை பேர் சமச்சீர் கல்வி கொடுக்குறாங்க சார்?
ம்.
பெரும்பாலும் சிபிஎஸ்சி, மேபி ஒரு சில அளவுக்கு மெட்ரிகுலேஷன், இந்த சிலபஸ் தானே நடத்திட்டு இருக்காங்க சார்.
ம்.
ஏன் சமச்சீர் கல்வியை கொடுக்கறது இல்லை? ஓ, சமச்சீர் கல்வி தான் சிறந்தது அப்படின்னு சொன்னா அப்போ அதிக காசு வாங்கிக்கின்னு நீங்க வந்து சமச்சீர் கல்வியை விட குறைந்த அளவுல இருக்க கல்வியை தான் கொடுக்குறீங்களா? ஏன்னா நீங்க சொல்றபடி பார்த்தா சிபிஎஸ்சி இதெல்லாம் விட சமச்சீர் கல்வி தான் உயர்ந்தது அப்படின்றத ஏத்துக்கணும் அப்படின்னு சொன்னா, அப்ப ஏங்க அவ்வளோ காசு கட்டி படிக்கிறவங்களுக்கு நீங்க உயர்ந்த கல்வியை கொடுக்காம அதுக்கு அடுத்த நிலைமையில இருக்க கல்வியை கொடுக்குறீங்க?
ம். ம். ம்.
இல்ல காசு வாங்கின்னு கொடுக்கறதுனால அதையும் இதையும் கம்பேர் பண்ணக்கூடாது, இது வந்து விலையில்லா அப்படின்னு ஏதாவது விதிமுறை வச்சுக்கிறீங்களா? இதுக்கு மட்டும் பதில் சொல்லிருங்க, அதுக்கு மேல நான் எந்த கேள்விக்குமே வரல. ஏன் உங்க ஸ்கூல்ல எல்லாம் நீங்க சிபிஎஸ்சி கொடுக்குறீங்க? அது நல்லதுன்றதுனாலயா? இல்ல இல்ல நல்ல விஷயத்தெல்லாம் நாங்க வந்து கொடுக்க மாட்டோம், அது வேணும்னா நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் படிச்சுக்காங்க, காசு எவ்வளவு கட்டினாலும் நாங்க ரெண்டாவது நிலைமையில இருக்க கல்வியை தான் கொடுப்போம் அப்படின்றதுனால சிபிஎஸ்சி நடத்துறீங்களா? இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் திமுக அதிமுக ரெண்டு பேரும் பதில் சொல்லிட்டாங்கன்னா இது தரமா இல்ல தரம் இல்லையா அப்படின்றதுக்கு விவாதமே வேணாம்னு நினைக்கிறேன் சார். அப்ப என்ன, அந்த லட்ச லட்சமா கட்டி படிக்கிற வைக்கிறவங்க எல்லாம் ஏமாளிங்களா?
ம்.
தரமான கல்வியை கொடுக்க மாட்டீங்களா நீங்க? அதாவது சார், இந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் கூட சொன்னாரு, இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் வந்து நம்ம பாடத்திட்டத்துல இருக்க ஆறாவதுல இருந்து பன்னிரெண்டாவது வகுப்பு இந்த புத்தகங்களை தான் படிக்கிறாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்றாங்கன்னாரு. கரெக்ட். இப்போ டிஎன்பிஎஸ்சி அப்படின்னும் போது தமிழ்நாடு பாடத்திட்டத்துல இருந்தா கேட்பாங்க, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா அந்த பாடத்திட்டத்துல என்ன கேட்பாங்க, அது கொஸ்டின் கிடையாது.
ம்.
என்னுடைய கேள்வி என்னன்னா, அப் டு லேட் நைன்டிஸ் வரைக்கும், அதாவது டூ தௌசண்ட் வரைக்குமே பாத்தீங்கன்னா டெல்லியில நடக்கின்ற அந்த ஐ மீன் அங்க இருக்கிற பணிகளுக்கான போட்டித் தேர்வுகள், இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அதெல்லாம் இருக்கு இல்லையா, இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல இருந்தா ஏராளமான பேர் டெல்லியில வந்து இன்ஃபேக்ட் அந்த காலகட்டம் வரைக்கும் ரோட்ல நீங்க தமிழ்ல நின்று கத்துனீங்கன்னா உதவிக்கு யாராவது ஒருத்தர் ஓடி வருவாங்க, தமிழ் தெரிஞ்சுவாங்க.
ம். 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 ம்.
அந்த அளவுக்கு நம்ம அங்க இருந்தோம் சார். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது குறைய ஆரம்பித்து விட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க டெல்லிக்கு வேலைக்கு போறதை விடுங்க, இங்க இருக்கிற மத்திய அரசு வேலைகளுக்கு மற்ற மாநிலங்கள்ல இருக்கவங்க தான் வராங்க. என்ன காரணம்னு சொல்லுங்க. நம்ம பசங்களால அந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனோ இல்ல பேங்கிங்கோ ரயில்வேவோ இன்சூரன்ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கிராக் பண்ண முடியலையா? இல்ல நம்ம சில பேர் சொல்லலாம் அப்படின்னு சார் அந்த வேலைக்கு போவானான்னு நினைக்கிறாங்க, அவங்க வந்து ஐடி வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா இன்னைக்கும் வந்து இந்த மாதிரி வேலைகளுக்கு அப்ளை பண்றவங்க ஏராளமான பேர் இருக்காங்க தமிழகத்துல. சரியா? இப்போ நீங்க திருப்பி திருப்பி டிஎன்பிஎஸ்சி மட்டும் சொல்லி இருக்கிறீங்களே, அப்போ இந்த பாடத்திட்டத்தினால வந்து இந்த எஸ்எஸ்சி, ரயில்வே, பேங்க் இதெல்லாம் வந்து அவர்களால கிராக் பண்ண முடியாம போயிடுச்சா அப்படின்றதுக்கு என்ன காரணம் சொல்லு? நாம அங்க போனது போக அவங்க இன்னைக்கு இங்க வந்து நிக்கிறாங்க, இதுக்கு என்ன காரணம்னு மட்டும் சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம அந்த சமச்சீர் கல்வியோட தரத்தை பத்தி விவாதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது சார்.
சார், இப்போ அந்த நம்ம விஜய் குறித்து நிறைய பேசியிருக்கோம் சார். இப்போ சமீபத்துல seeman அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆஹ் விஜய் கட்சி ஆரம்பிக்கிறது உள்ள அரசியல் என்ட்ரி அவர் முதல் நாளே சொல்லிட்டு இருந்ததுதான் சார். தம்பிக்காக அண்ணன் இருக்கேன், தம்பிக்காக அண்ணன் இருக்கேன்னு சொன்னாரு. திடீர்னு இப்போ கூட்டணி எல்லாம் தனிச்சு தான் செயல்பட போறேன் அப்படின்ட்டு விஜய் விட்டு ஒதுங்க காரணம் என்ன சார்?
அதாவது ஒரு நரி திராட்சை தோட்டத்துல போயிட்டு திராட்சை சாப்பிடணும்னு ஏறி ஏறி உச்சுதான், அது எட்டலையாம், திராட்சை ஒசரத்துல இருந்துதான்.
ம்.
அதுக்கப்புறம் சீச்சி இந்த பழம் புளிக்கும் எனக்கு வேணாம் அப்படின்ட்டு போயிடுச்சான்.
ம். ம்.
இவர் தாங்க சொல்லிட்டு இருந்தாரு, தம்பி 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 அப்படின்னு சொல்லியிருந்தாரு, நாங்கள் இணைந்து போராடுவோம்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவர் தரப்புல இருந்து ஏதாவது ஒரு சமிஞ்ஞை வந்ததா அவங்களுக்கு?
இல்ல.
ஒண்ணுமே சொல்லல அவரு.
ம்.
இவரை பத்தி அவர் பேசவே இல்லைல்ல. இவரும் பொறுத்து பொறுத்து பார்த்தாரு, சரி இனிமே நம்மளை சேர்த்துக்க மாட்டான் போலகுது அப்படின்னு சொல்லிட்டு கௌரவமா ஒதுங்கி வந்துடுறதான் பெட்டர் அப்படின்னு நினைச்சிட்டார் போல. இவரை யாரு வந்து எங்க தம்பி தம்பின்னு சொல்ல சொன்னது? அவரு ஹீரோங்க. ஹீரோ தான் மத்தவங்களை வந்து காப்பாத்துவாங்களே தவிர ஹீரோவை போய் மத்தவங்க காப்பாற்ற மாட்டாங்க. இவர் தலைகீழ பண்ணியிருந்தாரு. நான் சினிமா வச்சு சொல்றேன்னு பாக்குறீங்களா? அது சினிமாவை வச்சுதானே அவர் விஜய் அவர்களுடைய ஒரு பிம்பமே உருவாக்கப்பட்டுள்ளது. மற்றபடி அவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? சினிமால பேசுற டைலாகு, பஞ்சு டைலாகு, அவர் நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணாரு, இதுதானே வச்சு நீங்க அவரை வந்து ஆஹா நல்லவர் நல்லவர்னு சொல்லிக்கிறீங்க.
ம்.
அதனால அதை வச்சுதான் அவரை வந்து எடை போட முடியும்.
ம்.
ஸோ அப்ப சினிமா ஹீரோவாகத்தான் இருக்கின்றார். சினிமா மாதிரி தான் வந்து அவரு கட்சியும் முதல்ல இந்த கொடியை ரிலீஸ் பண்ணுவாங்க, அப்புறம் கொள்கையை ஒரு பார்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க, கட்சி பேரை ஒரு நாள் ரிலீஸ் பண்ணுவாங்க, இப்படி பார்ட் பார்ட்டா பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சினிமா மாதிரியே கட்சியை நடத்தி கொண்டு வருகின்றார். அதனால அதை வச்சுதான் நம்ம கருத்து சொல்ல முடியும்.
ம்.
இவர் வந்து யாரோடையும் கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்னவர் தவெக என் தம்பி அப்படின்லாம் சொல்லும் போதே தெரியுது அவருக்கு டர் ஆயிடுச்சு, எங்க நம்ம ஓட்டுகள்லாம் பிரிஞ்சு போயிருமோ அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு, அதனால போய் ஒட்டிக்கலாம் அப்படின்னு நினைச்சிருக்காரு. அவங்க கொஞ்சம் கூட கண்டுக்கல அப்படின்ன உடனே வேற வழி கட்சி நேரத்துல வந்து சேர்த்துக்க முடியாது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப அசிங்கமா போயிடும். அதனால இது ஒரு கௌரவமான எக்ஸிட்னு வச்சுக்கலாம் சரத்.
இல்ல சார். இப்போ ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்னன்னா, அந்த மாநாட்டுல வந்துட்டு எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி பங்கேற்க போகிறார். அந்த கூட்டணி அமைய போகுது காங்கிரஸ், விஜய். அதனால தான் seeman வந்து ஒதுங்குறார் அப்படின்ற மாரிலாம் பேச்சு அடிபடுதே சார்.
ஏன் காங்கிரஸ் இருந்தா இவர் போக மாட்டாராமா? என்னங்க இது?
ம்.
கூட்டணி கிடையாது, என்றைக்கும் நாங்கள் தனித்து அப்படின்னா அந்த கொள்கையில தனியா இருக்கணும். இல்ல வந்து காலத்துக்கு ஏற்றப்ப கூட்டணி அப்படின்னா அப்ப கூட்டணின்னு போனோம். திடீர்னு இவரோட மட்டும் கூட்டணின்னு சொல்றது, நீங்க அவரோட சேர்ந்தா கூட்டணி கிடையாது அப்படின்னா என்ன கண்டிஷனல் அலையன்ஸ் ஆகுது?
ம்.
அந்த இடத்துலயா இருக்காரு seeman அவர். மற்ற கட்சிகள் வேணும்னா சி இவருடைய வாக்கு சதவீதம் அதிகரித்து கொண்டிருக்கிறதே தவிர, ஆனா அவர் வந்து ஒரு கிரெடிபிள் ஆல்டர்னேட்டிவ் கிடையாது.
ம்.
மக்கள் வந்து அந்த விரக்தி, மற்ற கட்சிகள் மீது இருக்க ஒரு அவநம்பிக்கை, வெறுப்பு, இந்த மாதிரி நோட்டாவுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவா தான் அவரை வந்து ஒரு உருவமா பாக்குறாங்க. நோட்டான்றது ஒரு அப்டிராக்ட் கான்செப்ட், இவர் காங்கிரீட்டா இருக்காரு.
ம்.
அப்படித்தான் ஒரு கணிசமான வாக்குகள் இவர் பக்கம் வரதே தவிர, மற்றபடி இவருடைய கொள்கை அப்படின்னு யாரையாவது ஏதாவது சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு ட்விட்டர்ல ஒரு வீடியோ பார்த்தாங்க. இவர் கட்சி வேட்பாளர் ஒருத்தர் அயனாரம் பகுதியில வந்து வாக்கு சேகரிக்கிறாரா, ஆஹ் மீரோ எனக்கே ஓட்டு போடண்டி சம்திங் தெலுங்குல பேசி.
ம்.
என்ன நாம் தமிழரா இல்ல நாம் தெலுங்கு அப்படின்னு ஏதாவது கட்சி வேற மாத்திட்டாங்களா? இது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ம்.
அவர் தான் வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்கன்னு அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சரி, இருந்துட்டு போட்டோம். அவர் தெலுங்குல பேசுனதை நான் தப்புன்னு சொல்லல. அப்படி பார்க்க போனீங்கன்னா இந்திய எதிர்ப்பையே முழு மூச்சாக வைத்துக் கொண்டிருக்கின்ற திமுக கட்சி வேட்பாளர்களுக்கு ஆதரவா இந்தியில பிரச்சாரம் பண்ணது, இந்தியில போஸ்டர் ஒட்டினது, அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்திருக்கோம். நீங்க தெலுங்குல பேசுங்க, கன்னடத்துல பேசுங்க, மலையாளத்துல பேசுங்க, அதெல்லாம் நான் தப்பு சொல்லவே இல்லை. ஆனா ஒரு இடத்துல பேசினதுக்கும் இன்னொரு இடத்துல பேசினதுக்கும் சம்மந்தம் இல்லாம பேசினுக்கிறீங்க பாருங்க, அதைத்தான் நான் கேள்வி கேட்டேன். திடீர்னு பாத்தீங்கன்னா Edapadi யார் அவர் வந்து அறிவுத்திறன் மிக்கவராக இருக்கார் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் கொடுத்துக்கிறாங்க. ஆனா இவரே தான் அதுவே ஒரு அடிமை. யார சொன்னாருன்னு கேளுங்க. இப்ப நினைச்ச நேரத்துக்கு ஒண்ணு பேசுறது, அந்த அந்த நேரத்துல ஒரு காமெடி பண்ணிட்டு போறது.
இல்ல சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் அரசியல் செய்யணும்ல சார்.
அதனாலதான் நான் சொன்னேன், சூழ்நிலைக்கு ஏற்ற அரசியல் இல்லை, சூழ்நிலைக்கு ஏற்ற காமெடி பண்ணியிருக்கிறார். ஏன் என்னை பத்தி தவறா பேசுறாங்கன்னு சொல்றீங்களே, ஒரு முதலமைச்சரை பார்த்து அதுவே அடிமை, அது அது அவரேன்னு கூட சொல்லல, அவனேன்னு கூட சொல்லல. அதாவது அவரேனா மரியாதையா சொல்றது, அவனேனா ஒருமையில் பேசுவது, ஏகவசனம். அதுவே அப்படின்னா அக்ரணி ஆக்கி விட்டார். நம்ம நாய் பூனை இதெல்லாம் தான் அதுன்னு சொல்லுவோம், கரெக்டா? அப்போ அந்த மனுஷனா கூட மதிக்காம அதுவே அடிமை அப்படின்னு சொல்லியிருக்காருன்னா இவர் வந்து எஸ்பி வருண்குமாரையோ மத்தவங்களையோ குறை சொல்றதுக்கு இவருக்கு என்ன யோகியதை இருக்குது? அப்ப அரசியல்வாதிகள்லாம் என்ன ஒன்னா பேசலாம், மத்தவங்க பேசக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் இருக்கா? அவதூறுனா யாரா இருந்தாலும் அவதூறு தாங்க.
ம்.
தப்பான வார்த்தை பேசினா யாரா இருந்தாலும் தப்பான வார்த்தை தான்.
அவர் மேல எங்க மேல சொல்றாங்க, அவங்க மேல சொல்றாங்க, இதெல்லாம் ஒரு பேச்சா? இது காமெடி தான், வேற என்ன? ஒரு முழு நேரம் காமெடி. என்ன அவர் சினிமால ஆனா காமெடி பண்ணதில்லை, நிஜ வாழ்க்கையில நிறைய காமெடி பண்ணிட்டு இருக்காரு. பட் உலகநாயகன் வந்து சினிமாலையும் காமெடி பண்றாரு, இங்கேயும் காமெடி பண்றாரு. அது என்னன்னா அவருக்கு நிறைய டைலாக் எழுதி கொடுத்ததெல்லாம் வந்து கிரேசி மோகன். கிரேசி மோகன் சொல்வாரு, காமெடி is serious business அப்படின்னு சொல்வாரு. ஸோ அந்த மாதிரி இங்க உலகநாயகன் சீரியஸா பண்ணினுக்கிறாரு, அது நமக்கு காமெடியா இருக்குங்க. அண்ணன் seeman காமெடியாவே பண்றாரு, நமக்கு காமெடியாவே இருக்காங்க.
Okay sir. So Karnataka துணை முதலமைச்சர் டி கே சிவகுமார் வந்துட்டு இன்னைக்கு தமிழகம் வந்துட்டு ஆய்வு மேற்கொண்டிருக்காரு சார். தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சிறப்பு திட்டங்கள்லாம் மேற்கொண்டிருக்காரு. அதுல பேசியிருக்காரு, மேகதாது அணைன்றது பாத்தீங்கன்னா கர்நாடகாவை விட தமிழகத்துக்கு தான் நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா ஆமா, இந்த விளம்பரம் கூட ஒண்ணு வரும் தெரியுமா, கரை நல்லது அப்படின்னு. அது யாருக்குன்னா அந்த சோப்பு விற்கிற கம்பெனிக்கு நல்லது, உங்க வீட்டுல துவைக்கிற மக்களுக்கா நல்லது. ஆனா நாமளும் வந்து ஆஹ் கரை நல்லது இப்படிதான் நம்பின்னு இருக்கிறோம். அந்த மாதிரி அவர் வந்து சொல்வாரு, உங்களுக்கு தாங்க ரொம்ப நல்லது அப்படின்வாரு. அப்புறம் நாளைக்கே வந்து சி ஒண்ணு மட்டும் நிச்சயம், புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சு, ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா நிச்சயமா மேகேதாட்டு அணை கட்டி தான் தீருவார்கள். அப்ப உடனே பாத்தீங்கன்னா இவ்வளவு நாளா எதிர்ப்பு தெரிவித்தவர்கள்லாம் கரெக்டுங்க, நீங்க வந்து இப்படி யோசிச்சு பாருங்க, அப்படி யோசிச்சு பாருங்க, இந்த அணையினால் தமிழகத்துக்கு இவ்வளவு பலன்கள் வருகின்றது அப்படின்னு உருட்ட ஆரம்பிப்பாங்க. ஏன் மாட்டாங்கன்றீங்களா? சேலம் சென்னை எட்டு வழி பாதைக்கு வந்து அன்னைக்கு எவ்வளவு எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சு போட்டு இன்னைக்கு அதே இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் சொல்லி நிக்கிறாங்கல்ல. அப்ப அன்னைக்கு சொன்னீங்களே அதெல்லாம் பொய்யா கோபால், இல்ல இன்னைக்கு உருட்டுறது பொய்யா கோபால் அப்படின்னா என்ன பதில் சொல்லுவாங்க? இதை கேள்வி கேட்கறதுக்கு இங்க யாரும் கிடையாது. அன்னைக்கு அவ்வளவு வெஹமெண்டா அப்போஸ் பண்ணீங்களாங்க, இன்னைக்கு வந்து என்னங்க ஆச்சு அந்த எதிர்ப்பு அப்படின்னு ஆயே திறக்க மாட்டாங்க. அதே மாதிரிதான் நாளைக்கே வந்து ஒரு நிர்பந்தம் கர்நாடகத்துல வந்து கட்டியே தீரணும். நீங்க புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வரணும் கூட அவசியம் கிடையாதுங்க. கர்நாடகத்துல வந்து அடுத்த தேர்தல் வருகின்றது, அப்போ வந்து இந்த மேகதாட்டு அணை ஒரு பிரச்சனை ஆகின்றது அப்படின்னு சொன்னா இதை வச்சு ஓட்டு வாங்கணுன்றதுக்காக காங்கிரஸ் என்ன பண்ணுவாங்க, இங்க நிர்பந்தம் கொடுத்தாங்கன்னா அப்ப இன்னைக்கு அத்தனை பேரும் அப்படியே மாறி சொல்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கின்றது. அதனால மேகேதாட்டுவில் அணை வந்தால் என்ன செய்வது அப்படின்றதுக்கு இப்போ இந்த மழை காலம் வரத்துக்கு முன்னாடி what is that disaster மேனேஜ்மெண்ட்ல நிறைய இதெல்லாம் கொடுப்பாங்க, என்னென்னலாம் ரெடியா வச்சுக்கணும் அப்படின்னு. இந்த மொபைல் போன், ஒரு சாதா மொபைல் ஒன்று வச்சுக்கோங்க, அதுதான் பேட்டரி நிற்கும், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பத்திரமா பிளாஸ்டிக் கவர் போட்டு வைங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. இந்த மாதிரி மேகேதாட்டுல அணை வந்ததுன்னா காவிரியில வர தண்ணி கொஞ்சம் நஞ்சமும் ஊத்திக்கிச்சின்னு சொன்னா என்ன பண்றது அப்படின்னு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன் சார்.
இல்ல, தமிழகத்துல என்ன திட்டத்தை வந்துட்டு மேற்கொ அங்கிருந்து வந்துட்டு பார்க்க வந்திருக்காங்க சார்? எப்படி பாக்குறீங்க இந்த திட்டத்தை ஆய்வு மேற்கொள்ள வந்தேன்னு சொல்லுது?
ஏன் அங்கிருந்தா பார்க்க முடியாதாமா?
ம். ம்.
ஏங்க, அமெரிக்கால இருந்து கொண்டே இங்க தமிழக ஆட்சியை சிறப்பாக கவனித்துக் கொண்டு வருகின்றார் நமது முதலமைச்சர். அப்படி பக்கத்து ஸ்டேட்ல உக்காந்தீங்கன்னு இவர் வந்து என்னத்தை ஆய்வு பண்ண போறாரு எனக்கு தெரியல.
ம். ம். ம்.
அதாவது நீங்க எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டை கேட்டா அவங்க சொல்லிட்டு போறாங்க.
ம்.
இப்ப உதாரணத்துக்கு இந்த மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்க நேரா வந்து பசங்க சாப்பிடும் போது பார்த்து என்ன தெரிஞ்சுக்க போறீங்க?
ம்.
நீங்க ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட கேட்டா அவங்க சொல்லுவாங்க, இது கிளவுட் கிச்சனா இல்ல வந்து ஒவ்வொரு ஸ்கூல்லையும் தனித்தனியா தயாரிக்கிறாங்களா, இதை எப்படி வந்து ஆர்கனைஸ் பண்றோம், எப்படி இந்த லாஜிஸ்டிக்ஸ், இந்த டீடைல்ஸ் எல்லாம் நீங்க வந்து பசங்க சாப்பிடும் போது போய் பாத்தீங்கன்னா தெரியாது.
ம். ம். ம்.
அதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட் தான் கொடுக்க முடியும். அதுக்கு வந்து நீங்க இங்க வந்து பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது.
Okay sir.
ஒருவேளை இந்த மேகேதாடு நல்லது, கரை நல்லது அப்படின்ற மாதிரி வலியுறுத்துவதற்காக வந்திருப்பாரோ,
ம். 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 ம்.
அது எனக்கு தெரியல சார்.
இல்ல முதல்வரா இல்ல முதல்வராகவும் இல்ல, நீர்வளத்துறை அமைச்சரும் இல்ல.
இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போமே.
இந்த நேரத்துல அவரு யார்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பார் சார் அப்படின்னா? ம்.
ஏங்க, ஒரு மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் இருக்காரு.
ம். ம்.
கள்ளக்குறிச்சி அதுக்கே வந்து முதலமைச்சர் அல்லது விளையாட்டுத்துறை அமைச்சர் போனோம்னு சொன்னாங்கல்ல, அப்புறம் என்ன கோர்ட்லயே சொன்னாங்கல்ல, அப்புறம் இதை வந்து அவர்கிட்ட பேச முடியாதா?
ம். ம்.
தாராளமா பேசலாம்.
சார், இந்த கேரளால இந்த ஹேமா ரிப்போர்ட்ன்றது அப்படியே ஒரு வாரமா வந்துட்டு பெரும் பேசு பொருளா மாறி இருக்கு சார். தமிழகத்திலேயும் அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா, நடிகர் பலரும் வந்துட்டு தங்களது கருத்தை வந்து தெரிவிச்சுட்டு வராங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
சரத், உம் நான் வந்து எதையுமே சட்டப்பூர்வமாக அணுக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்க, இப்ப வந்து இந்த துன்புறுத்தல், பெண்களுக்கான அச்சுறுத்தல், அவர்களுக்கு எதிரான வன்முறை அப்படின்றது வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும்.
ம்.
அதுல எனக்கு எந்த விதமான மாறுபட்ட கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஏன்னா ஆஹ் நான் எப்பவுமே சொல்வேன், அது கொஞ்சம் ஏதோ ஒரு தர லோக்கல் மாதிரி கூட இருக்கும்.
ம்.
ஏய், உன் வீரத்தை காமிக்கணும்னா இன்னொரு ஆம்பளையோட சண்டை போடுறேன். ஒரு அதிகாரத்தை வைத்துக் கொண்டு அந்த அதிகாரத்தை வச்சுக்கின்னு நீ வந்து பெண்களுக்கு எதிராக வன்முறை செய்யற அப்படின்னு சொன்னா நீ மனுஷனே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதுங்களா? ஆஹ் இப்போ நம்ம சினிமால கூட பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல காதல் அப்படின்றது வந்து மென்மையான விஷயமாக காட்டப்பட்டது. ஆனா இன்னைக்கு இந்த ரவுடிசம் பண்றவன் இவங்க தான் ஹீரோ அப்படின்னு மாத்தி போட்டாங்க.
ம்.
கரெக்டா?
ம்.
அப்போ ஒட்டுமொத்த சினிமா இண்டஸ்ட்ரி அப்படின்றதே அப்படியே தலைகீழா மாறி போச்சுங்க.
ம்.
சரி, இருந்துட்டு போட்டோம். ஆனா என்னுடைய கேள்வி என்னன்னா, அது கேரளாவாகட்டும், இப்ப தமிழகத்துல ஏராளமான பேர் குற்றச்சாட்டுகள் அது மாதிரி இருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இது வரைக்கும் பேர் சொல்லலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க, அந்த மாதிரி வந்து பாதிக்கப்பட்டவர்கள் முன் வர வேண்டும், வரவேற்கிறேன். பட் அந்த குற்றச்சாட்டு வைப்பதற்கான நோக்கம் என்ன சார்? என்ன எதிர்பார்க்கறீங்க? எனக்கு அதை சொல்லுங்களேன். ரைட், என்ன மாதிரியான தீர்வு எனக்கு சொல்லுங்க.
இல்ல, இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது சினிமா துறையில அப்படின்றதுக்காக ஒரு
சொல்லுங்க. சரி, அப்ப ஏற்கனவே நடந்ததுக்கு
அல்ல, அதற்காக தானே இப்ப வெளியில வந்திருக்குல்ல சார். அதுக்கான குரலாக தானே சார் இப்ப வந்துட்டு இருக்கு.
அதாங்க, இப்ப ஒண்ணு வேணாம், ஒரு ஒரு நடிகை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க தான் வந்து ஒரு ஹீரோன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஃபேமஸ் ஹீரோ சரத் நீங்க.
ம். ம். ம்.
இப்போ உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க, பத்து வருஷத்துக்கு முன்னாடி சரத் என்கிட்ட தப்பா நடந்துக்கினார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்ல, நடவடிக்கை எடுக்கணும் சார் அப்படின்னு தான் சார்.
என்ன நடவடிக்கை எடுக்கணும் உங்க மேல?
இந்த மாதிரியான செயல்ல ஈடுபட்டிருக்காங்க, அவங்களுக்கான தண்டனை கொடுக்கணும். இது போல மற்ற நடிகர்கள் யாரும் இன்வால்வ் ஆகக்கூடாது.
சரி, ரைட் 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 முதல்ல ஒவ்வொன்னா வருவோம். அப்போ சரத் வந்து தவறாக நடந்து கொண்டார் அப்படின்னு சொன்னா அவருக்கு தக்க தண்டனை கிடைக்க வேண்டும். அதுல எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதை கொடுக்க கூடாதுன்னா யாரும் சொல்ல முடியாது, ஏன்னா சட்டம் அந்த மாதிரி, ரைட்டா? கோர்ட்டுக்கு போகும்போது எவிடன்ஸ் கேட்பாங்களே சரத், எப்படி உங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும்? எனக்கு இது மட்டும் பதில் சொல்லுங்க. ஏன்னா மறுபடியும் நான் சொல்றேன், எதுவா இருந்தாலும் சட்டப்பூர்வமாக அணுக வேண்டும். இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் பேர் சொல்லலை. ஒரு சேஃப் என்விரான்மெண்ட் வேணும், அதுக்கான விதிமுறைகள் வரையறுக்கப்பட வேண்டும். அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன். சொல்ல போனா எவ்ரி திங் மஸ்ட் பி டிரான்ஸ்பரண்ட். ஒரு காலத்துல அரசு அலுவலகங்கள், நீங்க அந்த இருகோடுகள் படம் பாத்தீங்கன்னா தெரியும், சவுகார் ஜானகி, ஜெமினி கணேசன், அதுல அந்த ஆபீஸ் அட்மாஸ்பியர்ல தான் நிறைய நடக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சோ அந்த காலத்து ஆபீஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா, எஸ்பெஷலி நம்ம தமிழக அரசாங்கத்திலேயே பாத்தீங்கன்னா, அந்த அதிகாரி உள்ள இருக்கிறார் அப்படின்னா இந்த முழு கதவு கிடையாதுங்க, அதாவது அரைக்கதவுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
நம்ம அந்த தலை சைஸுக்கு இருக்கும், ஒரு ஒன்றரை அடி ரெண்டு அடி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது மேல வச்சிருப்பாங்க. சோ மேலையும் ஓப்பனா தெரியும், அந்த ஒரு அடிக்கு கீழே இருக்கிறதும் அந்த டேபிள் இது எல்லாமே தெரியும். அதுதான் டிரான்ஸ்பேரன்சி. அது எதுக்காக அந்த நம்ம தூண்டு ஒரு அடி ஒன்றரை அடி கதவு வச்சிருக்காங்கன்னா டகால்னு யாரும் உள்ள போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக.
ம். ம்.
வெளில பியூன் வந்துட்டு இருங்க ஐயா பிஸியா இருக்கார், அவரோட பேசிட்டு இருக்கார், அவரு வந்த பிறகு நீங்க போங்க அப்படின்பாங்க.
ம்.
சோ அது இருந்தப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா டிரான்ஸ்பேரண்ட். ஆனா இன்னைக்கு பாருங்க, எல்லா அதிகாரிகள் இதுவும் அது ஏசின்னு ஒரு காரணம் சொல்லுவாங்க.
ம்.
அப்ப ஏசி கிடையாதுங்க, அதனால வந்து ஓப்பனா வச்சிருக்கலாம். இப்ப ஏசி போட்டாங்க அப்படின்னு, ஏசி போட்டாலும் நீங்க வந்து அந்த மரக்கதவுக்கு பதிலாக கண்ணாடி கதவுகள் போடணும். இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். அதே மாதிரி அந்த கேரவான்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கேரவான் அதையும் வந்து கண்ணாடி கதவுகள் கொண்ட கேரவானா அப்படி வைக்கலாம்.
ம்.
ஆஹ் சி இந்த மாதிரி நம்ம யோசிக்கும் போது நிறைய விஷயங்கள் சொல்லலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அடுத்தது வந்து ஷூட்டிங் அப்படின்னும் போது பெண் நடிகைகள் அப்படின்னு சொன்னா அவங்க கூடவே அவங்க அப்பா அம்மா இல்ல அண்ணா தம்பி அக்கா தங்க அப்படி யாராவது வரணும், அவங்களுக்கும் சேர்த்து இவங்க வந்து தங்குமிடம் அந்த வசதி எல்லாம் செஞ்சு தரணும் அப்படின்னு கொண்டு வரலாம்.
ம்.
அதுக்கப்புறமா தேவையில்லாமல் என்ன சொல்றது, இந்த லேட் நைட் ஷூட்டோ இல்ல இந்த மாதிரி see இது மாதிரி அவங்க டிஸ்கஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் கொண்டு வர்றாங்க. இதெல்லாம் நான் வரவேற்கிறேன் சார்.
ம்.
ஆனால் இந்த நைட் ஷூட்டிங் அப்படின்றது பல நேரங்கள்ல தவிர்க்க இல்லையா? சோ இது கொஞ்சம் சிக்கலான விஷயம் தான் வச்சுக்கோங்க. மற்றபடி சேஃப் என்விரான்மெண்ட் வேணும், அதுக்கான விதிமுறைகள் வரையறுக்கப்பட வேண்டும், அதை ஸ்ட்ரிக்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனா நீங்க ஒருத்தர் மேல குறை சொல்றீங்க அப்படின்னா அது என்ன பண்ணணும்ன்றதையும் எனக்கு சொல்லிருங்க.
ம்.
இப்ப நான் சரத் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறேன்னா, ஒண்ணு அவருக்கு வந்து சட்டப்படி தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு சொன்னா, இப்போ எந்த ஆதாரமும் இல்ல, பத்து வருஷத்துக்கு முன்னாடி சரத் எங்ககிட்ட தப்பு பண்ணார், தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணார் அப்படின்னா இப்ப போயிட்டு என்ன எவிடன்ஸ் எடுக்க முடியும் சொல்லுங்க?
ம்.
நான் உங்க மேல சொல்ற வெறும் அலகேஷன் மட்டும்தான்.
ம்.
நிறைய பேர் கேட்பாங்க, சார் இதுக்கெல்லாம் வந்து எவிடன்ஸ் விட்னஸ் இருக்குமான்னு.
ம்.
கரெக்ட், அதைத்தான் நானும் சொல்றேன். சட்டத்துக்கு அதானே வேணும்.
ம்.
மற்றபடி நான் சொல்லிட்டேன் அப்படின்றதுக்காகவே சரத் மேல சட்டப்படி நடவடிக்கை எடுத்துட முடியுமா அப்படின்னா, அப்ப இப்படி சொல்லலாம், சரிங்க சட்டப்படி தானே நடவடிக்கை எடுக்க முடியாது, இப்ப நான் உங்க மேல ஒரு அலகேஷன் சொல்லிட்டேன்ல, அப்ப உங்களோட சினிமா துறையில இருந்து ஒதுக்கி வச்சிருங்க அப்படின்னா இது நியாயமாகுமா சார்? எதுக்கு சொல்றேன்னா, இல்ல அதான் இப்ப நான் நீங்க வந்து நிஜமாகவே ஒரு நல்ல மனுஷரா இருக்கலாம், ஒரு வந்து ஃபேமஸான நடிகராகவும் இருக்கலாம்.
அது ம்.
இப்போ எனக்கு உங்க மேல பொறாம, உங்களாலத்தான் வந்து எனக்கு சான்ஸ் எல்லாம் அடிபடுது, உங்க படமும் என் படமும் ஒரே நாள்ல இருப்போம், உங்க படம் ஓடுது என் படம் ஊத்தி, அப்போ உங்களை எப்படா கட்சி கட்டலாம் அப்படின்னு பார்த்துட்டு நிஜமாகவே நீங்க ரொம்ப நல்லவரா இருந்தாலும் நான் யாரையாவது தூண்டி விட்டு உங்க மேல ஒரு அலிகேஷன் சொல்ல வைக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்போ உங்க இமேஜ் டேமேஜ் ஆயிடுது.
ம். ம்.
அப்போ சரி சட்டப்படி வேண்டாங்க, ஆதாரம் இல்லை, அதனால உங்களை திரையில விட்டு ஒதுக்கி வைக்கணும் அப்படின்னா அப்ப நான் மேல வந்துருவேன் அப்படின்னு நான் ட்ரை பண்ணலாம் இல்லையா? அதுதான் நான் சொல்றது, சட்டம்னு ஒண்ணு இருக்கும்போது அதை ஃபாலோ பண்ணணும். அதே சமயத்துல பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் சினிமா உலகத்துல மட்டும் இல்ல சார், பல இடங்களிலும் தொடர்ந்து நடந்து வருகின்றது. இதுக்கு வந்து நம்மளாம் ஆம்பளைங்கன்னு சொல்லிக்கிறதுக்கே வந்து வெக்கப்படணும். சொல்ல போனா நான் வந்து அவங்களெல்லாம் ஆம்பளைங்கன்னு சொன்னா காரி துப்புவேன்.
ம்.
ஏன்னா இப்போ again coming back to cinema, பெண்களை வெல்லுவது, அதாவது அவங்க மனசை கவர்வது, அது வந்து ரொம்ப ஜென்டிலா இருக்கணும் அப்படின்றதுதான் அந்த காலத்து சினிமாக்கள்ல இருந்தது.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து தாதா, பேட்ட ரவுடி இவங்கெல்லாம் தான் ஹீரோ, இப்படித்தான் வீரத்தை காமிக்கணும் அப்படின்னு சினிமாக்களே காமிக்கும் போது, அப்போ நீங்க வந்து அந்த சினிமா துறையில மாற்றங்கள் அப்படின்னும் போது இந்த வெளியில மட்டும் இல்லை, அந்த கதையம்சத்திலேயே நீங்க இந்த மாற்றத்தை கொண்டு வரணும்.
ம். ம். ம்.
ஏன்னா இவங்க சொல்லுவாங்க பாருங்க, சொசைட்டில நடக்கிறத நாங்க நாங்க காமிக்கிறோம் அப்படின்வாங்க. ஆனா சினிமால நடக்குதுன்னா பாருங்க இது வந்து ஊர்ல நடக்குது, அப்ப நானும் அதே மாதிரி பண்றேன், நீங்க எத்தனை பேர் அதை பார்த்து போறாங்க.
ம்.
ஒரு படத்துல ஒரு டைலாக் சொல்றான், அதாவது முழுக்க முழுக்க நல்லவனா இருக்க நம்ப கூடாதான், கொஞ்சம் கெட்டவனையும் நம்ப முடியாதான், ஆனா ரொம்ப கெட்டவனா இருக்கவன நம்பலாமா?
ம்.
ஏன்னா என்னைக்காவது ஒரு நாள் அவன் நல்லவனா மாறுவான்.
ம்.
என்ன ஒரு தத்துவம் பார்த்தீங்களா? இப்படி அந்த படம் எடுத்த ப்ரொடியூசரு டைரக்டரு அவங்க எல்லாம் வந்து நல்லவன்லாம் வேணாம்ப்பா, எங்களோட சேரணும் அப்படின்னா நீ ரொம்ப ரொம்ப கெட்டவனாதான் இருக்கணும் அப்படின்னு சேர்த்துப்பாங்களா?
ம். ம்.
நான் அதுக்கு மேல சொல்ல விரும்பல. சோ இப்படி எல்லா மட்டங்களிலும் வந்து சினிமா வந்து சமுதாயத்தை சீரழித்து கொண்டு இருக்கின்றது.
ம்.
சோ நீங்க வந்து இந்த மாதிரியான பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற நடைமுறையில கொண்டு வரும்போது தயவு செஞ்சு அதை சினிமா உலகத்தோடு நிறுத்திடாதீங்க, எல்லா மட்டங்களிலும் கொண்டு வாங்க.
ம்.
சின்ன சின்ன கடைகள், எஸ்டாப்ளிஷ்மெண்ட், சின்ன சின்ன தொழில் நிறுவனங்கள், ஈவன் பெரிய தொழில் நிறுவனங்கள், இதுல வந்து இந்த லோயர் லெவல்ல வேலை செய்கின்ற பெண்கள், ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ இந்த வேலை போயிடுச்சுன்னா, இப்ப நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வேலை போயிடுச்சுன்னு சொன்னா சரி கேஸு நடக்குது பின்னாடி அது வேற விஷயம், இன்னைக்கு எனக்கு வேலை போயிடுச்சுன்னு சொன்னா ஊட்ட நான் எப்படி காப்பாத்துறது அப்படின்ற நிலைமையில அப்படியே நெருப்பு மேல விழுந்த மாதிரி துடித்து கொண்டிருக்கின்ற பெண்கள் லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க சார்.
ம். ம். ம்.
சோ நீங்க சினிமா வந்து நமக்கு ஃபேமஸா எல்லாம் தெரியறாங்கன்றதுக்காக அவங்களுக்கு மட்டும் அந்த நடவடிக்கை எடுக்காதீங்க, எல்லாருக்கும் எடுங்கன்றதுதான் என்னுடைய வேண்டுகோள். அவங்க வந்து ஃபேமஸா இருக்காங்க, அவங்க சொல்றதுதான் இன்னைக்கு எல்லாம் வந்து பத்திரிகைகளை போடுறாங்க அப்படின்றதுக்காக அந்த வாயில்லா பூச்சிகளாக எத்தனை லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க, அவங்கள பத்தியும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கன்றதுதான் என்னுடைய வேண்டுகோள் சார்.
தொடர்ந்து பேசுவோம். நேர்காணல் கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.